குவைத்தில் பிரேக் டவுன் ஆன காரை வந்து இப்படி தான் வந்து இந்த கிரவுண்ட் மூலியமாக தான் வந்து கொண்டு போய் ஆகணும். உங்கள் கார் வந்து பிரேக் டவுன் ஆகிருக்கு, கொஞ்சம் வந்து ப்ராப்ளமாக இருக்குது, வண்டியை மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னா கிரவுண்டை கொண்டு வந்து அப்படியே டவுன் பண்ணிவிட்டு அது மேலே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஏற்றிக்கலாம். இல்லை உங்கள் கார் வந்து மூவ் பண்ண முடியாது அப்படின்னா ஃப்ரண்டில் வந்து ரோப்பு போட்டு வண்டியை நியூட்ரலில் போட்டு ஏற்றிடுவாங்க, இழுத்து மேலே ஏற்றிடுவாங்க.
<laughs> تمام.
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் ஏற்றுனதுக்கப்புறம் ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடக்கட்டையாட்டம் ஒன்று கொடுத்துருப்பாங்க.
هذا خربان سيارة.
ஸோ அந்த லெவல் போய் நின்றதுக்கப்புறம் வண்டி கிரவுண்ட் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுவாங்க. அந்த பெல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரண்டில் மூவ் ஆகும். மூவ் ஆகி கரெக்ட் பொசிஷன் வந்ததும் வந்து அப்படியே டவுன் பண்ணிக்கலாம். கரெக்டான பொசிஷனுக்கு வந்ததும் அப்படியே டவுன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப லாங்கில் எடுத்துகிட்டு போகிறது மாதிரி இருந்துச்சுன்னா நாலு வீலையுமே வந்து லாக் பண்ணிக்குவாங்க. லாக் பண்ணிட்டு ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கொக்கியை போட்டு இழுத்து லாக் பண்ணுவாங்க. இல்லை பக்கத்தில் கேரேஜ் பக்கத்தில் தான் இருக்குது, எந்த சோல்டிங் ஏரியாவும் கிடையாது அப்படின்னா அப்படியே வந்து டேரெக்டாக கூட எடுத்துக்கிட்டு போய்க்குவாங்க. அது அவங்களுடைய சேஃப்டிக்காக தான் லாக் பண்ணுறது. இது வண்டி ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்லேயும் பேக்கையும் பார்க்கிங் போட்டாச்சுன்னா மூவ் ஆகாது மேக்ஸிமம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியை அவர் வந்து லாக் பண்ணலை, ஓகே பக்கத்தில் தான் கேரேஜ் இருக்குன்ட்டு அவர் எடுத்துகிட்டு போகிறாரு.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு வெளிநாட்டுக்கு வர போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும்.